நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
செக்ரட்டரியில வந்து நின்றுட்டு இருக்காங்க. மனு எழுதிட்டு போய் மனு வந்து கொடுத்தாச்சு. அவருடைய உதவியாளர் மூலமாக காமராஜர் டேபிளுக்கு போகுது. அந்த மனு அவர் பார்க்கல. இவர் வெளியே கிளம்புறாரு. அந்த குழந்தையுடைய தகப்பனார் வந்து காமராஜர் விஷயத்தை சொல்றாரு. ஐயா, இந்த மாதிரி குழந்தையோட பார்வை போற நிலைமையில இருக்கு, லண்டன் போறதுக்கு பாஸ்போர்ட் இல்லை, எனக்கு பாஸ்போர்ட் மட்டும் கிடைச்சுன்னா என் பார்வையை காப்பாத்திடுவேன் குழந்தைட்டு இருந்து. அதிகாரியை கூடி என்ன ஆச்சு அப்படின்னு, இல்ல முப்பது நாள் தாண்டாதான் அவருக்கு பாஸ்போர்ட்டே கிடைக்கும். அப்புறம் நான் எதுக்கு இருக்கிறேன், கையெழுத்த போறாரு. இம்மிடியட்டா அடுத்த நாள் பாஸ்போர்ட் கிடைக்கும். அந்த குழந்தையோட கண்ணு பார்வை கிடைச்சது. அந்த குழந்தை வந்து இன்னைக்கு ஒரு ஐஏஎஸ் ஆபீசரா இருக்காங்க. இப்படி சொல்ல போனா சொல்லிட்டே போகலாம். வாழ்க்கையினுடைய கடைசிய வரைக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
உறுதுணையாக நின்று அவருக்கு பாதுகாப்பாக இருந்தாங்க நம்ம அருமை சகோதரி அபிஷா மேடம் அவர்களுக்கும் நம்ம அருமை சகோதரர் புல்லட் ராஜேந்திரன் அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் நின்று செயல்படுத்தி அதுக்கான ஏற்பாடுகள் செய்து உறுதுணையாக இருந்த என் என் இரண்டு தளபதிகள், இரண்டு தூண்கள், குறிப்பாக அறுபத்தி ஐந்து வயதில் கிட்டத்தட்ட இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்வதற்கு ஐந்து நாட்கள் வெறும் நான்கு மணி நேரம் மட்டுமே தூங்கி இந்த நிகழ்ச்சிக்காக உழைத்த அருமை சகோதரர், தினமும் ஒரு நாளைக்கு நூறு கிலோமீட்டர் டிராவல் செய்து செய்த சகோதரர் திரு காட்வின் ஐயா அவர்களுக்கும், என் இரண்டாவது தளபதியாக டாக்டர் எஸ் சுரேஷ் அவர்கள், அவரும் ஐந்து மணி நேரம் மட்டுமே தூங்கி இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறார். மற்ற விழாவிற்கு வருகை தந்த அனைத்து ஊடக நண்பர்கள், தமிழ்நாடு ட்ரேடர்ஸ் காங்கிரஸ் உறவுகள், காங்கிரஸ் கமிட்டி உறவுகள் அனைவரையும் இந்த மேடைக்கு, இந்த நிகழ்ச்சிக்கு வருக வருக என வரவேற்று, அப்போ ஐயா எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க, இப்போ மாணவர்கள் எல்லாரையும் இங்கே நம்ம கூப்பிட்டு வந்தோம், ஐயா வந்து அரசியலில் வந்து ஒரு சாக்கடை அப்படின்னாங்க. அரசியல் உண்மையிலே சாக்கடையாக தான் இருக்கிறது, இன்று வரையும் அப்படிதான் இருக்கிறது. அந்த சாக்கடையை சுத்தம் செய்யத்தான் உங்களை போன்ற மாணவர்களை இந்த மேடையில் இந்த நிகழ்ச்சிக்கு அழைத்து வந்திருக்கிறோம் என்று சொன்னால், அது நமது தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி முன்னாள் தலைவர், முன்னாள் முதலமைச்சர் நமது காமராஜர் ஐயாவுடைய புகழுக்கு சமர்ப்பணம் செய்ய கடமைப்பட்டுள்ளேன். அனைவரும் இங்கே இங்கே வந்திருக்கிறீர்கள். நீங்கள் எல்லாம் வருங்காலத்தில் வருங்காலத்தில் காமராஜர் போலவே மீண்டும் ஒரு காமராஜராக நீங்கள் எல்லாம் அனைவரும் உருவாக வேண்டும்.
சமூக சேவகர் பணியை சிறப்பாக செய்து கொண்டிருக்கும் தின உரிமை ஆசிரியர், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி என்ஜிஓ செக்டர் மாநில துணைத் தலைவர் என் அருமை தளபதி தலைவி டாக்டர் கல்பனா பாஸ்கரன் அவர்களை சில நிமிடங்கள் உரையாற்றி தலைவர் முன்னாள் முதலமைச்சர் காமராசர் ஐயா அவர்களின் பேரனிடம் நிகழ்ச்சியை ஒப்படைக்க கேட்டுக்கொள்கின்றேன்.
சிறப்பு செய்து போற்றி சென்றிருக்கும் நமது காங்கிரஸ் கமிட்டியின் தமிழ்நாடு தலைவர் அவர்களும் மற்றும் அவருடன் இணைந்து வருகை தந்த அனைத்து தலைவர்களுக்கும் இந்த மேடையில் வீற்றிருக்கும் நமது அழைப்பை ஏற்று எவ்வளவோ பணிகளுக்கு மத்தியில் இங்கு வருகை தந்திருக்கும் நமக்கெல்லாம் பெரிய ஒரு கொடுப்பனை. இன்னைக்கு நீங்கள் இத்தனை பேர் இந்த பள்ளி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே நிச்சயமாக வருங்காலத்தில் ஏதாவது ஒரு துறையில் கண்டிப்பாக தலைவர் ஆவீங்க. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா அந்த அதிர்ஷ்டம் உங்களுக்கு தான் இருக்குது. இன்னைக்கு காமராஜர் ஐயாவுடைய பேரன் ஐயாவுடைய வாழ்த்தி அவருடைய பிறந்தநாள் அன்னைக்கும் பெருந்தலைவர் பிறந்தநாள் அன்னைக்கு இந்த ஸ்டேஜ் ஏறி இருக்கீங்க. நிச்சயமாக உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு பெரிய பிளெஸிங் உண்டு. ஐயா அவர்களையும் இங்கு எங்களுடன் இந்த குறுகிய காலத்தில் ஒரு மூ ஒரு த்ரீ ஹவர்ஸில் தான் இந்த ப்ரோக்ராமை ஏற்பாடு செஞ்சோம். நாங்கள் சொன்னோடனே வந்து ஆக்சுவலாக வந்து நானும் நம்ம ராஜேந்திர சார் தான் வந்து இதை நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம். உடனே ஒரு வேற ஒரு நிகழ்வு அதை தடைப்பட்ட போது உடனே வந்து நீங்கள் சொன்னதை அப்படியே செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது சொல்லி நமக்கெல்லாம் பெரிய ஒரு உறுதுணையாக இங்கே கை கொடுத்த விக்னேஷ் ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் சொல்ல நன்றி கடன்பட்டிருக்கிறேன். இந்த நிகழ்ச்சி சிறப்பாக அமைவதற்கு ஐயா அவர்களும் ஐயாவுடைய குழுவினர்களும் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை கூறிக்கொண்டு நம் அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் திரு சிவாஜி ஐயா அவர்களும், ஐயாவை பற்றி சொல்லணும்னா அது ஒரு தனியாக ஸ்டேஜ் போட்டு நம்ம மேடை அமைச்சு பேசணும். அதனால் வந்து அதை நம்ம இன்னொரு மேடையில் பேசுவோம். இன்றைக்கு உங்களுக்கெல்லாம் அருமையாக உணவு ஐயா தான் வந்து ரெடி பண்ணாங்க. ஐயா அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை கூறிக்கொண்டு மேடையில் வீற்றிருக்கும் அத்தனை தலைவர்களுக்கும் நன்றியை கூறிக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன்.
எல்லாம் சேர்ந்து எடுங்க.
மேடம் அண்ட் நம்ம ராஜீவ்காந்தி இதில் நான் இப்போல்லாம் ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கேன். ஒரு பெரிய நிகழ்ச்சி இது, நாட்டையே உலுக்கிய இதில் தன்னோட விரல்களை இழந்து அதை திருப்பி கொடுத்து திருப்பியும் பணி செஞ்சு வந்திருக்க அனுஷியா மேடத்துக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றிமா, நன்றி. காலங்காலத்தில் சொல்ல thank you. இது பள்ளி மாணவர்கள் வருவாங்கன்னு சொன்னனால நான் உடனடியாக வந்துட்டேன். மாணவர்களுக்கு எனது நன்றிகள். அதாவது காமராஜரை பற்றி பேசின எல்லாம் முன்னாள் முதலமைச்சர் முன்னாள் முதலமைச்சர் கல்வி கொடுத்தாருன்னு சொன்னாங்க. அதான் ஒரு தலைவர் வந்து தமிழகத்தையும் தாண்டி அவர் ஒரு தேசிய தலைவர். காந்தி, நேரு, அம்பேத்கர் வரிசையில் வைக்கப்பட வேண்டிய ஒரு தலைவர்னா அது பெருந்தலைவர் தான். இன்னைக்கு ஒரு புரட்சி செய்தியை பற்றி பேசிட்டு இருப்பாங்க, ஒரு யுக புருஷன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு யுகத்தையே மாற்றக்கூடிய சக்தி படைத்தவர் தான் யுக புருஷன். நம்மளை பொறுத்த வரைக்கும் கார்ல் மார்க்ஸ், காந்தி, அம்பேத்கருக்கு அப்புறம் ஒரு தலைமுறையே, ஒரு தலைமுறை இல்லை, மூணு நாலு தலைமுறை ஆகிப்போச்சு. இவ்வளோ தலைமுறையும் மாத்தின ஒரே யுக புருஷன் நம்ம பெருந்தலைவர் காமராஜர் மட்டும்தான். தமிழகத்திலேருந்து அவர் மட்டும்தான், வேற யாருமே இனிமேலையும் பார்க்க போறது கிடையாது, இதுக்கு முன்னாடியும் பார்த்தது கிடையாது. ஆனா இனிமேல் பார்க்க போறது கிடையாதுங்கிறத மாத்தி நீங்க அதை ஒரு சவாலா எடுத்து மாணவர்கள் எல்லாரும் ஒவ்வொரு காமராஜரா வரணும் என்னுடைய வேண்டுகோள். அப்துல் கலாம் ஐயாவை கடைசியா பார்க்க எனக்கு வாய்ப்பு கிடைச்சது. அது ஒரு நான் செஞ்ச ஒரு பாக்கியம். அவர் பார்க்கும்போது சொல்ற விஷயங்கள், நீங்க எங்க போனாலும் மாணவர்களை பாருங்கள், மாணவர்களை சந்திங்க, அவங்க தான் வருங்கால இந்தியான்னு சொன்னாங்க. நான் கல்வி மூலமா படிச்சு புரட்சி செஞ்சு ஒரு பெரிய ஆளா வரணும். ஆஹ் இப்ப காமராஜரை பத்தி பேசியாச்சு. நீங்க நூத்தி இருபத்தி ரெண்டு பேத்தி நூத்தி இருபத்தி ரெண்டு சாதனைகளை சொல்லிட்டீங்க. இதுக்கு மேல நிறைய இருக்குது, ஒவ்வொருத்தரும் பேச வேண்டாம். ஒரு போட்டு எல்லாத்தையும் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சாரு. ஆஹ் நம்ம காமராஜர் ஐஏஎஸ் அகாடமியும் அதே மாதிரி நிறைய பேருக்கு சோறு போட்டு படிக்க வைக்கிறோம், அவங்களுக்கு அரசு பணியும் வாங்கி கொடுக்குறோம். அதுக்கு ஐயாவோட ஆசி வந்து எனக்கு கிடைச்சிருக்கிறதுக்கு நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன்.
இருந்து தின உரிமை நாளிதழுடைய உதவி ஆசிரியராக வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. அவருக்கு வந்துட்டு நமது அமைப்பின் சார்பாக சுரேஷ் சார் அவர்கள் நடுநிலைமையாக நீதியாக இருக்கணும்னு சொல்லி இன்னைக்கு ஒரு பெண் வழங்குறாங்க, வெள்ளி பெண்ணு.
இந்த பேனா மூலமா நிறைய மாற்றத்தை கொண்டு வரணும்.
கேடயத்தையும் பெற்றுக் கொள்கிறேன்.
சொன்னால் அதுக்கு பெரும் பங்கு நமது தமிழ்நாடு காங்கிரசுடைய டிரேட்ஸ்மென் காங்கிரசுடைய தலைவர் திரு விக்னேஷ் சார் அவர்களுக்கு பெரிய ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம். இது போன்ற நிறைய நிகழ்ச்சி, நிறைய விஷயங்கள் செய்யணும், நிறைய சாதிக்கணும். ஐயாவுடைய இந்த இந்த பிறந்த நாளில் உண்மையாலுமே நாங்கள் எல்லாருமே பெருமைப்படுறோம் சார். Thank you. உங்கள் குழுவினருக்கு அனைவருக்கும் நன்றி.
உண்டு. அவங்க உரிமையா கேட்டாங்க, எப்படி மறைக்கிறது? வாழ்த்துக்கள். எங்க தளபதி போனீங்க? அருமை. இப்படி ஒரு தளபதி சகோதரி இருந்தா நிச்சயம் தமிழ்நாட்டில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி காங்கிரஸ் காமராஜர் ஆட்சி எம்எல்ஏவோட அமைக்கலாம்.
தெரியும், அதனால சொன்னேன். இது வரைக்கும் நான் மேடையில் யாரையும் சொன்னேன்னா செல்லப்பாவை தான் உரிமையா சொன்னேன். சொல்றேன், சொல்றீங்களா? தமிழ்நாட்டில் காங்கிரஸ் காமராஜர் ஆட்சி அமைப்போம். அதை அமைப்பதற்கு மாணவ செல்வங்களாகிய நாங்கள் உறுதுணையாக இருப்போம். வருங்காலங்களில் கவுன்சிலர், எம்எல்ஏ, எம்பி என காமராஜர் போல் அரசியலுக்கு வந்து உண்மையான நேர்மையான அரசியல் அதிகாரம் மூலம் மக்களுக்கு நன்மைகள் செய்வோம். நன்றி. வந்தே மாதரம். அப்படியே.